வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பீச் வந்து யூகேயில் ஃப்ரோம்பி அப்படின்ற ஒரு இடத்துல இருக்குது. ஒரு நீண்ட கடற்கரை. இப்போ நாங்கள் பின்னேற நேரத்தில் தான் வந்திருக்கிறோம். அதனால் தண்ணி வந்து நல்லா உள்வேண்டி நிற்கிது. தண்ணி நல்லா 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 மேலே வரைக்கும் தண்ணி வரும் போல் இருக்குது. அந்த ஈரப்பதம் அப்படி இருக்குது. அது என்ன டைமில் மேலே வரும்னு தெரியல. ஆனால் நல்லா விளையாடுறதுக்கு நல்ல கடற்கரை, நல்ல குறு மணல். இந்த குடும்பத்தோட இப்போ சின்ன பிள்ளைகளோட போயிட்டு விளையாடுறதுக்கு நல்ல ஒரு தகுந்த இடம். விளையாடி கொண்டு இருக்கணும். இந்த வீடியோ நான் ட்ரோனில் தான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். சரி, எடுத்து பார்ப்போம்ண்டு. ஆனால் குழந்தைகள் நல்லா சந்தோஷமாக விளையாடுவினம். இங்கே வந்தால் தெரியும் தானே, வெளிநாட்டுல ஒரே இறுக்கமான மனநிலை தானே, எல்லாருக்கும் வேலை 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 வேலைன்னு தெரிகிறது. சும்மா டைம் கிடைக்கிற நேரம் இப்படி வந்து டைமுகளை ஸ்பெண்ட் பண்ணால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ட்ரோன் ஏற்றும் போது கொஞ்சம் காற்று, சரியான காற்றாக இருக்குது. சின்ன ட்ரோன் தானே, அப்போ இந்த சேக் ஆகுது. ஃபாலோ மூட்டில் போட்டுட்டு ரெண்டு பேரும் ஓடினோம். பெருசாக ட்ரோனில் எடுத்த அனுபவம் இல்லை. வீடியோக்கள் அப்படி இப்படித்தான் இருக்கும். நிச்சயமாக குறைகள் இருக்கும் வீடியோவில். ஜெயிலிருந்து அவுத்து விட்ட ஆக்கள் மாதிரி ரெண்டு பேரும் ஓடுபட்டு திரியணும். அதே நிறைய ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸுகளோட வரணும். நாங்கள் 3 பேர் தான் வந்து நாங்கள் வந்து சனங்கள் வந்திருக்கு நிறைய. எல்லாம் தண்ணிக்குள்ளே இறங்கி விளையாடுறத விட எல்லாம் மேலே அந்த மணல் திட்டில் தான் எல்லோரும் கூட்டம் கூட்டமாக தெரியும் தானே. இளம் பொடியல் இளம் பொட்டையல் நிறைய வந்திருக்கணும், எல்லாம் இருக்கணும். ஆனால் இப்போ நாங்கள் நிற்கிற இடமெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் இப்போ இது வந்து தண்ணி இதை உள்பண்றதுனால இந்த மணல் திட்டாக இருக்குது. அந்த மேலே அங்காள கரையில் தெரியுது பாருங்கள், புல்லு மாதிரி இருக்கு. அதுதான் அந்த கரை.
இப்போ இடையில அந்த திட்டுகள் மாதிரி இருக்குது. இப்போ அதில் வந்து விளையாடி கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஓகே வந்து ஃபன். ஆனால் இதில் வந்து என்ன உண்டு, இந்த பீச்சுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேரவனில் வந்து தங்கியிருந்து அப்படி அந்த செட்டப்லாம் இருக்குது. மற்ற வந்து அந்த கேரவன் வீடு மாதிரி இந்த வாடகைக்கு விடுவாங்கல்ல, அந்த இதெல்லாம் கிட்டத்தில் இருக்குது. அப்போ அதெல்லாம் இருக்கிறதுனால கூடுதலாக அந்த தூரத்தில் இருந்து ஆட்கள் வந்து தங்கி இருந்து அந்த தண்ணி ஃபுல்லாக வர நேரம் வந்து பார்க்குறாங்க போல இருக்குது. இப்போ நாங்கள் கிட்டத்தில் இருக்கிறனால சும்மா வந்து பார்ப்போம்னு பார்த்தோம். இப்போ தூரத்தில் இருந்து எங்கேயா வரணுன்றாக்கள் வந்து அந்த கேரவன் அந்த வீடு மாதிரி இருக்குது, அதில் நாள் வாடகைக்கு எடுத்து தங்கி இருக்கணும், அப்படி எடுத்து இருக்கலாம். ஆனால் என்ன உண்டு, இந்த பீச் நல்லா இந்த சுத்தமாக இருக்குது. இப்போ சில இடங்கள் தெரிந்த தண்ணியும் ஊற்றியாக இருக்கும், கொஞ்சம் கஞ்சலம் குப்பைகளுமாக கிடக்கும். இது அப்படி இல்லைன்னா இந்த க்ளீனாக இருக்குது. பிள்ளைகளும் நாங்களும் இந்த அரிகண்டப்படாமல் விளையாடலாம். இந்த அப்படி அப்படி ஒரு இடமா இருக்குது. என்னது இப்போ இந்த வீடியோவில் பெருசாக ஒன்றும் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. பாருங்கோ, அப்படியே ட்ரோனில் தான் எடுத்திருக்கிறேன். பெருசாக எடுக்க முடியாமல் போயிட்டேன்னா காற்று சரியான காற்றுல அந்த ட்ரோனில் எடுக்கிறது சரியான கஷ்டமாக இருக்குது. மற்ற ஓட்டங்களும் மகளுக்கு நல்ல கடற்கரைன்ற சரியான விருப்பம். மண் விளையாடத்தான் பாருது, தண்ணிக்குள்ளே இறங்குறத விட அந்த மண் விளையாடத்தான் பாருது.
வந்து சேரும் அழகு மாலை வெளிச்சம் தொட்டது மணல் தடுத்து கால் பதிவுகள் கடலோசையில் சிரிப்பு கலந்து கண்கள் பேசுது பாச வார்த்தைகள். நாம் பிடித்த கை நீதான், நீ ஓடும் பாதை என் சிந்தைத்தான். விழியில் விளையாடும் சூரியன் போல மகளின் சிரிப்பெனக்கு வானம்தான். மழை வாசல் வண்ணத்தில் மகளின் சாயல் சிரிக்கிறது. மழலை வார்த்தைகள் நெஞ்சை நனைக்கும் அவள் கை கோர்ப்பு கவிதைதான். காற்றில் உரையாடல் மணலில் கதை கோலங்கள் சிறு நடைகள் ஆனந்த சப்தம், இது வாழ்வின் சிறந்த இசை.
அலை நெஞ்சில் எழும் ராகம், பாசம் என்றது அதன் ராகம். மூவரும் சேரும் நிமிடம்தான் மூன்றாவது கண் திறக்கும் கனாகம். சாயம் மாறும் வானத்தில் சாய்ந்த சூரியன் கையசைக்கும் பின்னே நம் நிழல்கள் கூட கை கோர்த்து நடக்கின்றன. ஓ பூங்காற்றில் பாட்டாகி, பாசம் பறக்கும் கிளியாகி, சிறு குடும்பம் ஒரு பூங்கா, மனம் பூக்கும் கனியாகி, என்றும் என் நெஞ்சில் வாசல் நீ. நீயும் நானும் ஒரு மரம் போல, பிழைகள் கிளைகள் சிரிப்புகள் பூவுகள், இது இயற்கையின் ஆழ்ந்த இசை. மாலை வெளிச்சம் விழி தொட்டது மணல் கடத்தில், கால் பதிவுகள் கடலோசையில் சிரிப்பு கலந்து கண்கள் பேசுது பாச வார்த்தைகள். நம் கதைகள் வார்த்தையல்ல, அவை நிழல்களின் நடனம். நம் சந்தோஷம் கடற்கரை என்று மனதில் நிலையான மழை.
போயிட்டு தண்ணிக்குள்ளே இறங்கி விளையாடுங்கண்டா தண்ணிக்குள்ளே போக மாட்டேன்னு நிற்கணும். தாயும் பிள்ளையும் ஒரே மணலில் தான் நிற்கணும். தண்ணிக்குள்ளே இறங்குறதுக்கு பஞ்சியாக பயமான்னு தெரியல. பார்ப்போம், தண்ணிக்குள்ளே இறங்க சொல்லியிருக்கிறோம். ரெண்டு பேரும் போயினுமான்னு பார்ப்போம்.
8, 5, 9, 5.
இறங்கோ. நல்லா தாழ்பத்துக்கு ஜனங்கள் நடந்து போகிறதா அந்த வீடியோ தெரியுதா எனக்கு தெரியல. நல்லா அந்த ஆழத்துக்கு பாருங்க, ஜனங்கள் வந்து போய் நிற்கிறது இருக்கிறாங்க. உங்களோட ஆட்கள் இவ்வளோ தூரம் நினைக்கிறேன் நான். அதுக்கு மேலே போக மாட்டேன். இப்போ கடலுக்கு இழுத்து கொண்டு போயிருந்தா காற்று சத்தமாக இருக்குது. என்ன அவ்வளோதான். மற்றது இதில் ஒரு ஜெல்லி பீஸ் ஒன்று இருக்கும், அதையும் காட்டுறேன் பாருங்க. இதுதான் அந்த ஜெல்லி பீஸ். இது தண்ணி நினைக்கிறேன், அந்த ஃபுல்லாக தண்ணி வர்ற நேரம் மேலே வந்திருக்கிறார். தண்ணி உள்வாங்கின உடனே இவரால் போக முடியல போல இருக்கு. இது உயிரோடு இருக்கா செத்து போச்சான்னு தெரியல, என்னன்னு தெரியல, நமக்கு தெரியாது. ஆனால் நல்லா பெரிய எப்படியும் வேறு 10 கிலோ இருக்கு, அவ்வளோ பெருசு. டச் பண்ணுங்க, டச் பண்ணுங்க. ஆ, it's okay. அடிக்கக்கூடாது அதில், அதில் அடிக்கக்கூடாது, அதில் அடிக்கக்கூடாது. Thank you, thank you. அதை போய் கொடுக்கலாமா? அதை போய் கொடுக்கலாமா? ஆ, கஷ்டம் டாக்டர். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.